எத்தனை வருஷம் நல்ல தண்ணியில் குளிச்ச?
நாற்பது வருஷமா.
நாற்பது வருஷமாக நல்ல தண்ணி தான் குளிச்சிங்க. உப்பு தண்ணியில் குளிச்சதே இல்லை. குளிச்சா என்ன ஆகும்?
கைகாலெல்லாம் சட்டை சட்டையாக விடுது.
ஓ, எங்கே சட்டை சட்டையாக வரீங்க? பாம்பா சட்டை சட்டையாக வர்றதுக்கு எங்கே?
காரு கை காலெல்லாம் என்ன லட்சந்தமாக இருக்குது காரு.
ஓ, இது வந்து உப்பு தண்ணியில் குளிச்சதுனால இப்படி ஆயிடுச்சு. அப்போ மூஞ்சி இருந்தாலும் சட்டை விடணும், ஏன் மூஞ்சி சட்டை விடல?
ஏன் அதுலேயும் விடணுமா? இல்லை அதுலேயும் விடணுமானே?
அப்போ காலில் மட்டும் எப்படி சட்டை விடு சட்டை விட்டுச்சுன்னு சொல்கிறீ?
முழங்கால் வரைக்கும் இருக்குது பாரு. இந்த கை
முழங்கால சட்டை விடல. வேணா வேணா கத்தி எடுத்து வேணா கிழிச்சு விட்டுறலாம். கத்தி எடுத்து கையில் எங்கே சட்டை விட்டுது காட்டு.
கையிலேயும் ரவுண்டு ரவுண்டு சட்டை விட்டுருக்கு.
எங்கே ரவுண்ட் ரவுண்டாக விட்டுச்சு? எங்கே விட்டுச்சு அதை சொல்லு ஃபஸ்ட்டு.
தண்ணி எரியுது.
அது என்ன கையிலையும் காலையும் பனிக்கு எல்லாத்துக்கும் சட்டை சட்டை விட தான் செய்யும். அது என்ன நீ மட்டும் வித்தியாசமான ஜென்மமா என்ன? எங்கே சட்டை விட்டுருக்குது? நீ சாப்பிட்ட மாத்திரை கூட உனக்கு சேராமல் இருக்கலாம். நாற்பது வருஷமாக நல்ல தண்ணி தான் குளிச்சிங்களோ?
ஆமாம்.
இது என்ன கடல் தண்ணியா?
ஆ கடல் தண்ணியா?
இது என்ன கடல் தண்ணியா? இது என்ன கடல் தண்ணியான்னு? இதுவும் ச நல்ல தண்ணி மாதிரி தான். எல்லண்டி தண்ணி தான்.
எல்லாம் தண்ணி மண்ணாங்கட்டி தண்ணி.
எல்லண்டி தண்ணி விட நல்லா தான் வருது. மண்ணாங்கட்டி தண்ணியா? உங்கள் ஊரில் மண்ணாங்கட்டி தண்ணியில் இருக்குதா?
ம் ம்
இருக்குதா? எந்த ஊர் உங்கள் ஊர்? நான் தான் கேட்குறேன், எந்த ஊர் உங்கள் ஊருன்னு. வாயப்பாரு, நல்லா கூட்டி வச்சுக்கிட்டு பன்னிக்குட்டி மாதிரி. சரி,
இங்கே வேறு ரெண்டு வருஷத்துக்கு முன்னே இப்படி இருந்துக்கிறேன், இப்படி இருந்துக்கிறேன்.
எப்படி இருந்த? அது மேக்கப்பு, அது மாஃபிங்கு மாஃபிங்கு.
ஏன்
ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இப்படி இருந்தியா? ஐயோ அழகு கொஞ்சுது. அது நெச்சொடியெல்லாம் வச்சு அழகோ அழகு.
சொன்னாலும் சொல்லாட்டி எங்கள் அம்மா அழகாக தண்ணி பெற்றுது.
நீ நிஜமாவே அழகா?
ஆமாம்,
அப்படியே ஒரு அழகா நீ?
கண்டிப்பாக.
சத்தியமா?
கண்ணு வைக்காதவங்க யாரும் பாக்கி இல்லை.
கண்ணு உன் மேலே வச்சுட்டு நான் ரோட்டில் நடந்து போனாங்களா? உன் மேலே கண்ணு வச்சுட்டு நிரண்டிட்டு போனாங்களா? தொலாவிட்டு போனாங்களா எல்லாத்தையும் எல்லாமே? கண்ணு பா வைக்க பா உன் மேலேயே கண்ணு வைக்கிறாங்கன்னு சொல்கிற. அப்போ அவங்க எப்படி தான் வீட்டுக்கு போயிருப்பாங்க? எங்கள் எங்கள் கடை தெருவெல்லாம் போயிருப்பாங்க. அவ்வளோ அழகு நீ. ஏமா இங்கே அந்த மூஞ்சி அழகான மூஞ்சி கொஞ்சம் காட்டு. உன் திருமுகத்தை ஒரு முகமாக திருப்புங்கோ. ஐயா
உடம்பு சரியில்லாமல் ஆகி இருபத்தஞ்சி இருபத்தேழு வருஷம் ஆச்சு.
உடம்பு சரியில்லாம ஆகி
இருபத்தேழு வருஷம் ஆச்சு.
இருபத்தேழு வருஷம் ஆச்சு. ம், இல்லைன்னா
உடம்பு நல்லா இருந்ததுன்னா என் உடம்பு இன்னும் அப்படியே இருந்திருக்கு.
அப்படியே இருந்திருக்கும். ஆஹா, மாத்திரை மருந்து சாப்பிட்டு சாப்பிட்டு இப்படி ஆகிட்டியா?
ஆமாம்
ஆ, அதுக்கு முன்னாடி எப்படி இருந்தா? Cleopatra மாதிரி இருந்தியா?
ஆமாம்.
ஆ,
ஏய் வாய் அடிக்காத போ.
ஏ வாயடிக்காத போ. ஆ, Cleopatra பார்க்கலாமா? இப்படி இருந்தனா இப்படி இருந்தனா இப்படி ஆயிட்ட. நீ கிளியோபட்ரால இல்லை, எல்லாருக்கும் ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொருக்குள்ள அழகு இருக்குது. நீ கிளியோபட்ரால ஆக முடியாது, சரியா? உலகத்திலேயே Cleopatra மாதிரி Cleopatra மட்டும்தான் இருக்க முடியும். சும்மா சொல்லிக்கலாம் நீ Cleopatra மாதிரி இருக்கிறேன்னு, ஆனால் Cleopatra ஆக முடியாது, சரியா? என்ன பார்க்குற? வாயை மூடுன்னு சொல்கிறியா? உனக்கு வரல அது கூட. மூஞ்சப்பாரு,
கண் எரியுது, தண்ணி ஊற்றுந்து.
நல்லா தூங்கு.